அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாங்களே பாருங்க, ஒன்றாவே எப்படியோ யோசிச்சு கொண்டிருக்கா. இது வந்து என்னுடைய ஈஸி சமையலோட ரெண்டு பிளேட்டில் போட்டு வச்சுருக்கேன். சூப்பர். சரி, கவனமாக இருங்கோ, பொழுதுபோக்கு டிவியை பாருங்க. இதை சொல்றது சர்ப்ரைஸ் கிஃப்ட். சொன்னா நான் எதிர்பார்க்கல வேற. அப்புறம் இந்த தான் கிருஷ்ணா கொழும்பால வந்தது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சார் உன்னைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வாடகை வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ அதாவது வந்து இப்போ கொஞ்ச நாட்களாக நான் வந்து வெஜிடேரியன் தான் சமைச்சு கொடுக்குறேன்னு சொன்னால் எனக்கு நான் வெஜிடேரியன் வேணாம்னு சொல்லிட்டு அதற்கமைய வந்து இன்றைக்கும் ஒரு சில சமையல்களை தானே கேட்டிருந்தார் சார், இது எல்லாத்தையும் எனக்கு சமைச்சு தாங்கன்னு சொல்லிட்டு ஓகேன்னு நான் இப்போ இன்றைய தினம் வந்து சுவாசுக்கு பிடித்த சமையல் தான் எல்லாம் தயாரித்து நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாங்களே பாருங்க, ஒன்றாவே எப்படியோ யோசிச்சு கொண்டிருக்கேன். உனக்கு எல்லாம் போனா நான் என்ன சொல்லி யோசிக்காங்க. உங்களுக்கு டிவி இருக்குது தானே பொழுதுபோக்குக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இரவுக்கு நீங்கள் சாப்பாடும் செய்ய தேவையில்லை. ஏன் தெரியுமோ, நான் மதிய சாப்பாடு நீங்கள் சோறுலாம் சாப்பிடுவீங்க. ஆனால் அப்போ உங்களுக்கு நைட்டுக்கு தான் நான் சேர்த்து இப்போ சாப்பாடெல்லாம் செய்ய போகிறேன். இப்போ அண்ணா இருக்குமா நைட்டுக்குரிய சாப்பாடெல்லாம் தான் நான் செய்து வச்சுட்டு போக போகிறேன். இன்றைய தினம் இங்கேருந்து விளக்குறனாடி நல்ல ஒரு வெஜிடேரியன் சாப்பாடு மட்டும் சமைச்சு தண்ணி சாப்பிட்டுட்டு ஒரு மாலை நேரம் அளவில் எங்களோட பயணம் வந்து மல்லாவி நோக்கிய பயணமாக இருக்க போது. எதற்கான்னு சொன்னால் நாளைய தினம் எலெக்ஷன் எங்களோட பதிவு வந்து இன்னும் இங்கே நாங்கள் மாற்றல. இப்போ மல்லாவி பகுதியிலான் இருக்க நாடி அப்போ கண்டிப்பாக வந்து எங்கள்ட உரிமையை நாங்கள் வந்து பெற்றுக்கொள்ள வேணும். ஸோ அப்போ அதனாடி வந்து நாளைய தினம் ஒரு முக்கியமான நிகழ்வு, அப்போ அதுக்கு நாங்கள் போகணும்னு சொல்லி போட்டு இன்றைய தினம் எங்களோட பயணங்களை வந்து தொடர போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் வந்து 13ஆம் தேதி அன்னைக்கு நாடி இப்போ காலையிலேயே லண்டனில் இருக்க கவியை அடுத்து கதைச்சிட்டு அப்போ நானும் சொல்லியிருந்தேன், அக்கா நாளைய தினம் வந்து நாங்கள் மல்லாவி போகிறோம்னு சொன்னால் அப்போ 14ஆம் தேதி அங்கே நிற்கிறோம்ல, 16ஆம் தேதி தான் உங்களோட நிகழ்வுன்னு சொல்ல. அப்போ அவ சொன்ன ஓகே சார், இப்போ நீங்கள் விரும்பிய பகுதியில் செய்யுங்க. அப்போ நான் வந்து அந்த நினைவு தின நிகழ்வையும் வந்து மல்லாய் பகுதியெல்லாம் செய்யலாம்னு நான் தீர்மானித்திருக்கிறேன். அதுக்கப்புறமா இப்போ போய் நான் ரெண்டு எல்லாமே சமையல் எல்லாம் ரெடி பண்ணி அப்புறமா சாப்பிட்டுட்டு சுவாசோட வழியில போயிட்டாரு. அவர் தான் விரும்பி சமையலை கேட்டிருந்தாலும் ஃபர்ஸ்ட் யார் சாப்பிட்றன்றதை சமைக்கும் போது தான் தெரியும். இப்போ இடையில போய்க்குள்ள அங்கே கிளியப்பாவையும் சந்திச்சுட்டு இன்றைய தினம் வந்து கிளியப்பாக்கும் ஒரு சில பொருட்கள் எல்லாம் வந்திருக்குது. அப்போ அதையும் நான் வேண்டி கொண்டு வந்தால் திரும்ப கொண்டு போய் கொடுக்க வேணும். கொடுத்து கிளியப்பாமெல்லாம் சந்திச்சுட்டு தான் போக போகிறேன். ஓகே, அப்போ இன்றைய தினம் என்னுடைய காணொலி அமைகிறது வந்து சுவாஸ் விரும்பி கேட்டதான வெஜிடேரியன் ஃபுட்டும் அதே நேரம் வந்து எங்கள் மாலை நேரத்தில் மல்லாவி நோக்கிய பயணமாக தான் அமைய போகுது. ஓகே, வாங்க பார்க்கலாம்.
சோயா மீட் சுடுதண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். சோயா மீட்டு, அப்புறம் அந்த உருளைக்கிழங்கு, தக்காளி பழம். ஓகே, இந்த மூண்டையும் போட்டு சோயா மீட் வந்து ஒரு நல்ல வதக்கின குழம்பாக வைக்க போகிறேன். அப்புறம் வந்து நேற்றைய தினம் வந்து வெள்ளரிக்காயில் சொதி வச்சுருந்தேன். இப்போ நேற்றையே சொல்லியிருந்தேன் வெள்ளரிக்காயில் சம்பல்ண்டு. இப்போ அதுக்காண்டி தான் பாருங்கள் சின்ன சின்னதாக எல்லாமே வெள்ளரிக்காய் வடிவாக கட் பண்ணி, அப்புறம் வந்து வெள்ளரிக்காய் சம்பலுக்காக பச்சை மிளகாய், தேசி புளி, அப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நல்லா சின்ன கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் உப்பு சேர்க்கணும். உப்பு இதில் வந்து எடுத்து வச்சுருக்கேன் வெள்ளரிக்காய் சம்பல் போடுறதுக்காக. அப்புறமா வந்து இன்றைய லஞ்சு டே ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெஜிடபிள்ஸ் ஆம்லெட். ஸோ அதுதான் இன்றைய லஞ்சு டே ஸ்பெஷலாக நாங்கள் செய்ய போகிறது. ஓகே, வாங்க இப்போ வந்து வெஜிடபிள் ஆம்லேட்டுக்கும் என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுத்து வச்சுக்கோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. 3 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறமா வந்து சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கிறேன். லீக்ஸ், உருளைக்கிழங்கு. ஓகே, இப்போ இதெல்லாம் 3 மரக்கறியை பயன்படுத்தி தான் இந்த மரக்கறி முட்டை பொரியல் செய்ய போகிறேன். என்ன சொன்னால் இன்றைக்கி தினம் சோத்துக்கு சாப்பிடலாம். இதை வந்து தனியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து இந்த தினம் நான் இப்போ செய்ய போகிற ஆம்லெட்டை நீங்கள் பார்க்கத்தானே போகிறீங்க. அதை செய்துட்டு அப்புறமா சோஸோட சின்ன ஆக்களோ பெரிய ஆக்களோ சொல்லி விரும்பி காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். ஸோ அப்போ இன்றைய எங்களோட லஞ்ச் டே ஸ்பெஷல் வெஜிடபிள்ஸ் ஆம்லேட்டு. அப்படியே எங்களோட சமையலுக்கு தேவையான தேங்காயம் துருவி வச்சுருக்கிறேன். ஓகே, அடுத்ததாக வந்து வெண்டைக்காய் வந்து இன்றைக்கி பால் கறி வைக்க போகிறேன். ஸோ அப்போ பால் கறி வைக்கிறதுக்காண்டு இந்த இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மேலே இந்த 5 ரூபா நாணய குத்தி மாதிரியே இருக்குது. ஸோ நான் பால் கறி வைக்கிறதுனால இப்படி தான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறது. அப்படியே எங்களை வந்து சமையலுக்கு தேவையான கருவேப்பிலை, அப்புறம் உள்ளி, பச்சை மிளகாய், தேசிக்காய், வெங்காயம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். வெடிமுறையிலையும் வந்து சின்ன சின்ன கட் பண்ணி இதுக்கு உப்பு தூளெல்லாம் போட்டு பொரியலுக்கு ஏற்ற மாதிரி வந்து பதப்படுத்தி வச்சுருக்கிறேன். ஓகே, அப்புறமா வந்து வழமை போல் நான் வந்து என்னுடைய சமையல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க நானே தனியாக செய்கிற நாடி. ஸோ எல்லாமே வந்து ஒழுங்குபடுத்தி என்னுடைய கேஸ் அடுப்புக்கு முன்னால் மேசை இருக்குது, அதில் அப்படியே வந்து ஒழுங்குபடுத்தி எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறமா வழமை போல் கேஸ் அடுப்பில் வந்து ஏர்லியாக சமைச்சோம். இது வந்து என்னுடைய ஈஸி சமையலுடைய டிப்ஸ்ன்னு தான் சொல்லலாம். எல்லாமே பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுருப்பேன். பாருங்கள், ஹோட்டல்ஸ் தெரியுதுல்லப்பா, அதுவும் வந்து என்ன இருக்குன்னு சொன்னால் தூள், அப்புறம் வந்து தூளுப்பு, சொதியருக்கு தேவையான எல்லா கறிக்கு தேவையான ஐட்டங்கள், எண்ணெய், அந்த மாதிரி எல்லாமே பக்கத்தில் கொண்டு வந்துடுவேன். அப்புறம் வந்து இங்கே கறிக்கும் தேவையானது எல்லாமே எடுத்து வச்சாச்சுது. இன்றைக்கி வந்து 2-3 நாட்களாக வந்து வெள்ளை அரிசி தான் சாப்பிட்ருக்கோம். ஸோ அப்போ குத்தரிசின்னு சாப்பிட்டு நிறைய நாட்கள்னு சொல்லிட்டு குத்தரிசி வேறு ரைஸ் குக்கரில் அவிஞ்சிட்டு இருக்குது. மணக்குது தான் தயாராகிட்டுன்னு சொல்கிறார் போல இருக்குது. ஸோ அப்போ சோறும் வந்து நல்லா பதமாக அவிஞ்சிட்டுது. பாருங்கள், இப்போ வந்து நேரம் சரியாக 12:30. பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 மணி 1:15 என்னுடைய சமையல் எல்லாம் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடும். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இன்றைய தினம் என்னுடைய லஞ்ச் டே ஸ்பெஷலே வந்து வெஜிடபிள்ஸ் ஆம்லேட் தான். பார்த்தீங்களா? பாப்பா ரைஸ் குக்கரில் சோறு போடணும். பார்த்தீங்களா? நல்ல பதமாக குத்தரிசி வந்துட்டு. ஓகே, இப்போ சோறும் ரெடி ஆயிட்டுது. அடுத்த கட்டமாக என்னுடைய சமையலை தொடர வேண்டியதுதான். பாருங்க, இந்த தினம் வந்து மண் சட்டியில் தான் என்னுடைய வெண்டிக்காய் பால் கறி வைக்க போகிறேன். அப்போ சட்டி நல்லா சூடு ஏறிட்டுது. வெண்டிக்காயை நான் போட்டேன். அந்த சட்டி சூட்லேயே அந்த வினி மாதிரி இருக்குமல்ல, அது எல்லாமே எடுபட்டுரும். அப்படியே நான் வந்து வழமை போல் பொரியல் என்றாலே இந்த குட்டி இரும்பு சட்டி தான் வச்சுப்பேங்க. நம்ம எப்பவும் சொல்லுவாள், பொரியலுக்கு வந்து ஒரு சட்டியை பதப்படுத்தணும்னு சொல்லி. ஏன்டா எண்ணெய் குடிக்கிற சட்டி குடிக்காத சட்டியாக இருக்கும். அப்போ நாங்கள் ஒரு சட்டியிலேயே பதப்படுத்தி பதப்படுத்தி பொரிச்சிட்டு வரைக்கும் அது எண்ணெயும் வந்து அளவாக இழுக்குமென்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சட்டி உண்மைக்குமே வந்து எங்கள் அம்மா சொன்னதுக்காமே அது அப்படித்தான். பொரியல்னு சொன்னாலே நான் அதெல்லாம் இப்போ பதப்படுத்தி வச்சிருக்கிறதான என்னுடைய வெடிமுரல் மீனை கொதிச்ச எண்ணெய்க்க போட்டு இப்போ நான் பொரிக்க போகிறேன். பார்த்தீங்களா? இன்னும் ஒரு மீன் போடலாம் போல இடைவெளி இருக்கு. வெண்டிக்காயில் உள்ள வீணித்தன்மை அப்படி போய் கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா? அப்போ இந்த அலுவலும் இங்கால நடந்துருக்கு, இங்கால பொரியலும் மீன் பொரிஞ்சுட்டுருக்கு. அப்படி இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம், அங்கால பொரியலும் பண்ணி இந்த கேப்புக்கு வந்து நாங்கள் எப்போவுமே சில நேரத்தில் வந்து என்ன சொல்கிறது, அவதானி தசாவதானி சதாவதானியாக செயல்படணும். அதான் குக்கிங் ஸ்பெஷலு. அப்போ கேஸ் அடுப்பில் இப்போ ரெண்டு வேலை திட்டம் நடந்துருக்கு. நான் இப்போ என்ன செய்யணும், நீத்துக்க சம்பளம் போட போகிறேன். பாருங்க, ஒரு நிமிஷம் என்ன எல்லாமே கட் பண்ணி வச்சதுனாடி சொல்லப்போனால் ஒரு நிமிஷத்தில் தயாராகும் நீத்துக்காய் சம்பல். எங்களோட சுவாசினியக்கா பக்கத்தில் இல்லை, இல்லாட்டா டக்குன்னு கொடுத்து விடலாம். இந்த எல்லாட்டையும் சமையல் நேரம் தானே என்ன அவ சொல்லுவாள், எனக்கு நீத்துக்காய் சம்பல் நல்லா பிடிக்குமென்னு சொல்லி. நல்ல வடிவாக இருக்குது, ஜெல் மாதிரி இருக்குது, ஜெல் கட்டி மாதிரி. ஓகே, இப்போ கட் பண்ணி வச்சுருந்தா நீத்துக்காய் போட இந்த சைஸில் வெட்டினா தான் நல்லா. ஆனால் நீத்துக்காய் வந்து எப்போவுமே கசப்பானது இல்லை. அப்படியே பச்சை மிளகாயும் போட்டேன். அடுத்ததாக சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், ஸோ கருவேப்பிலை. நான் வந்து கருவேப்பிலை பச்சையாக போட்டு அந்த தேசி புளியோட சேர்வே இல்லாத நல்லா இருக்குமென்னு சொல்லி பாருங்க எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு.
சில பேர் வந்து இதுக்கு இந்த முதல் பால் விடுறவ நல்லா இருக்குமென்னு சொன்னதுக்காக நான் வந்து முதல் பாலை ஆட் பண்ணல. இப்போ பாருங்க, பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாமே நல்லா சேர்பட்டுட்டு தானே. அடுத்ததாக வந்து தூளுப்பு போட போகிறோம். தேவையான அளவு தூளுப்பு, அப்புறமா வந்து தேசி புளி. ஓகே, பார்த்தீங்களா? அவ்வளோதான். ஒரு நிமிஷத்தில் தயாராகும் சத்தான நீத்துக்காய் சம்பல். இப்போ வந்து இதில் பாருங்கள், என்னுடைய சமையல் முடிகிற நேரம் அளவும் இதில் இந்த தேசி புளி, அப்புறம் தூளுப்பு எல்லாமே இதில் இந்த போடப்பட்ட சேர்வையில் சேர்ந்துருக்கும்போது சாப்பிடக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். சரியா? அதில் வீணித்தன்மை எல்லாம் நீங்கி வந்துடுச்சு. ஓகே, இப்போ இதுக்கு நான் என்ன செய்யப்போன்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன். ஓகே, பார்த்தீங்களா, எண்ணெய் விடும்போது ஒரு சத்தம் சூசண்டு கேட்குது. வந்து சீரகம், உள்ளி, மிளகாய் எல்லாம் முடிச்சுட்டு தான் போடுறது. இதை வதக்குறோம். மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ சொதிய நாடி தக்காளி பழமும் போட போகிறோம். வெண்டிக்காய்க்கு தக்காளி பழமும் போட்டு இப்படி எங்கேயால பாருங்க, ஒரு ரிப் மீன் பொரிச்சிட்டு மற்றது பொரிய போட்டுரும்.
வெண்டைக்காய் பால்கறியும் அப்புறம் மீன் பொரியலும் ரெடி ஆகிட்டு. இப்போ பாருங்கள், நான் வந்து அடுப்பில் ஃபேன் வச்சுருக்கேன். அது வந்து என்ன சூடாகி இருக்குது. இப்போ வந்து நான் வெஜிடபிள்ஸ் ஆம்லேட்டுக்கு தயாராக போகிறேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இந்த சூடான எண்ணெயில் இந்த உருளைக்கிழங்கு கேரட் எல்லாம் போட்டு ஒரு சின்னதாக ஃப்ரை பண்ண போகிறேன். அதாவது வந்து கடும் பொரியலாக நார்மலாக ஒரு வதக்கு ரெண்டையுமே உண்டா போட்டு நார்மலாக வதக்கி போட்டு தான் இது வந்து நான் முட்டையை இதோட ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து இதுக்கு உப்பை சேர்க்க போகிறேன். உப்பு, மஞ்சள் தூள். வெஜிடபிள்ஸ் ஆம்லேட்டுக்கு பாருங்கள், இந்த மரக்கறியை வந்து நார்மலாக ஃப்ரை பண்ணிட்டேன். அடுத்தது வந்து என்னுடைய சோயா மீட் வதக்கல் குழம்பு வைக்க போகிறேன். இதுவும் வந்து மண் சட்டியில் வைக்க போகிறேன். உருளைக்கிழங்கு தக்காளி பழம் எல்லாம் போட்டு தான் சோயா மீட் வைக்க போகிறேன். இப்போ உருளைக்கிழங்கையும் வச்சு வதக்குவோம்.
சோயா மீட் கறிக்கு இப்போ தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் இப்போ நல்லா வதங்கணும். பாருங்க, இந்த வதங்கி கொண்டிருக்க இந்த இடைவெளிக்கு நான் இப்போ என்னுடைய வெஜிடபிள்ஸ் ஆம்லேட்டுக்கு தயாராகும். வெஜிடபிளை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். குண்டு தோசை மாதிரி தான் இருக்க போகுது. ஓகே, அடுத்த பாருங்க முட்டை. நான் வந்து வெஜிடபிள்ஸை ஃப்ரை பண்ணிக்கி உப்புத்தூள் எல்லாம் போட்டு நான் மஞ்சள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் வந்து 3 முட்டை அடித்து ஊற்றிட்டேன்னா இப்போ கொஞ்சம் உப்பு போடுவோம். ஏன்னா எனக்கும் வந்து உப்பு சாப்பாடில் எப்போவுமே அளவாக இருக்கணும். ஆக கூடினாலும் சாப்பிட மாட்டேன், அதே டைம் குறைஞ்சாலும் சாப்பிட மாட்டேன். அவ்வளோதாங்க, வெஜிடபிள்ஸ் ஆம்லேட்டுக்கும் இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இது நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால், என்னுடைய குண்டு தோசை சட்டி அதில் தான் நாம் இப்போ போட்டு இதை வந்து சாதாரணமாக ஒரு கொஞ்சம் எண்ணெயில் விட்டு விட்டு எப்படி பொரிச்சு எடுக்க போன மட்டும் பாருங்கள். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. வதங்கிட்டுது. அப்படி இதுக்கு நாங்கள் சோயா மீட்டை போட போகிறோம். சோயா மீட்டையும் இதோட போட்டு நல்லா வதங்கணும். சோயா மீட்டில் தண்ணி தன்மையெல்லாம் நீங்கி மரக்கறிகள் வெங்காயங்களை எல்லாத்தோடையும் நல்லா பதமாகும். இப்படியே இருக்கு. நான் என்ன செய்ய போறேன்னா உப்பு போட போகிறேன். போடணும் இல்லை போட. ஓகே, தேவையான அளவு உப்பு. சோயா மீட்டும் இந்த மிரக்கறியோடு சேர்ந்து வதங்கட்டும். இப்போ சோயா மீட் கறி வந்து பாருங்க, தூளெல்லாம் போட்டு எல்லாமே ரக்கிற பிறமந்தாடி நான் கருவேப்பிலையும் போட்டேன். அப்படியே குண்டு தோசையும் சட்டியுமே இருங்க இங்கே வச்சுட்டு இதில் தான் இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் ஆம்லேட் பண்ண போகிறேன். அப்போ இப்போ இந்த ஒவ்வொரு கப்பு எண்ணெய் விடுவோம். என்ன இன்னைக்கு ஸ்பெஷலே இதுதான். ஸோ 2-3 நாளாக நல்ல மீன் வகை என்று சமைக்கல. அப்போ நான் மற்ற சமையல் சமைப்பேன் பார்த்தேன். ஆம்லேட்டை வந்து இப்படி செய்து சாப்பிட மாட்டோம். ஓகே, இப்போ விட்டு எண்ணெய் எல்லாம் கொதிக்கட்டும்.
ஓகே, பார்த்தீங்களா? இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இப்படி இருந்ததை நான் அப்படி இந்த பக்கம் வேகினோன்னு அப்படி இப்படி திருப்பி விட்டுனேன். மஸ்க் மஸ்க் வந்து ஏற்கனவே எண்ணெய் இருக்குது, அப்போ கொஞ்சம் விட்டால் காணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சமையல் எல்லாமே சூப்பரான முறையில் முடிஞ்சுது. பாருங்கள், இப்போ குத்தரிசி சோறு ரைஸ் குக்கரில் போட்டு அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன். குத்தரிசி சோறு சமைச்சாச்சுது. அப்புறமா வந்து குழம்பு கறியாக சோயா மீட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் எல்லாம் போட்டு குழம்பு கறி, அப்படியே வெண்டிக்காய் தக்காளி பழம் போட்டு ஒரு பால் சொதி. இன்றைய தினம் கறி ஐட்டம் என்று சொல்லி குறைவு. அடுத்தது வந்து இன்றைய தினம் லஞ்சு ஸ்பெஷலாக பார்ப்போமா வாங்க. பாருங்க, இதுதான் வெஜிடபிள்ஸ் ஆம்லெட். பார்க்க அப்படியே கொண்டு தோசை மாதிரி இருக்குது. பக்கத்தில் பாருங்க, அப்படியே நான் சோஸ் வச்சுருக்கிறேன்னு சொன்ன ஏற்கனவே சொல்லிட்டேன். இது ஒரு காலை உணவாகவே சாப்பிடலாம். அப்புறம் வந்து இப்படி சுட்டு கொடுத்தா குட்டீஸுக்கு வந்து பார்வைக்கு வடிவாக இருக்குன்னு அப்படியே விரும்பி சாப்பிட்ருவாங்க. ஸோ அப்போ இதுதான் இன்றைய தினம் லஞ்சுடைய ஸ்பெஷலு. பாருங்க, 2 பிளேட்டில் போட்டு வச்சுருக்கேன்.
அடுத்ததாக வந்து நீத்துக்காய் சம்பல், அப்படியே வந்து வெடி முரல் மீனில் பொரியல். ஓகே, பார்த்தீங்களா? இன்றைய தினம் வந்து என்னுடைய லஞ்ச் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்களா? சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான லஞ்ச் தான். ஓகே, இப்போ இந்த சமையல்களை பார்த்துருப்பீங்க. நல்லா வெட்டி வெட்டி எல்லாமே செய்திருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து இது நம்ம லஞ்சுக்குரிய ஸ்பெஷலானதுன்னு சொல்லி வெஜிடபிள் ஆம்லெட் அது வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக போய் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் வந்து சமைச்செல்லாம் வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு சாப்பாடு தெரியும் தானே, நான் சாப்பிடாக்கு முன்னாடி தான் அங்கே உடம்புக்கு வைக்கணும்னு சொல்லி அவருக்கும் எல்லாம் வச்சுட்டு இப்போ நான் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு சமையல் முடிஞ்ச கையோடு நான் அந்த பேக்ஸ் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணிவிட்டு அவருக்கு விளங்கிட்டுது கொஞ்சம் டல்லாக இருக்கார். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்குது. உண்மைக்குமே எனக்கும் சரியான பசி. ஃபஸ்ட்டு இப்போ நான் சொன்னது கம்மியாக எங்களோட லஞ்சுக்கு ஸ்பெஷலான பாருங்கள் வெஜிடபிள் ஆம்லேட்டும் அண்ட் சோஸும் இருக்குது. இதைத்தான் நான் இப்போ ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறேன். ஓகே, இதையும் ஒரு காலை உணவாக எடுக்கலாம். சூப்பர், உண்மைக்குமே செமையாக இருக்குது. குட்டீஸுக்கு வந்து இப்படி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. அப்போ எனக்கு பெனுவிட்டது வந்து லிதியா குட்டி ஏஞ்சல் அன்னைக்குனாரு அவங்களுக்கும் கொடுத்து விட்டு தான் நான் சாப்பிட்றேன். போயக்கா நேரக்கும் அப்படி விரும்பி சாப்பிடுவாங்கன்னு கண்டிப்பாக நான் நம்புகிறேன். நல்லா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க சொல்லி. ஓகே, என்னுடைய லஞ்சுக்கு போவோம். இனிமே குத்தரிசி சோறு சாப்பிட்டு இவ்வளோ நாள் ஆயிட்டுது. சோயா மீட்டு கறி சாஸ்க்கு வந்து சோயா மீட் ரொம்ப பிடிக்கும். புட்டுக்கு இப்போ வெள்ளை புட்டுக்கு இருந்தாலும் பொரியல் செய்து கொடுத்தா அப்படி சாப்பிடுவார். அதே மாதிரி கறி என்னென்னாலும் இன்னும் தெரியல, சோயா மீட் பிரியனே சொல்லலாம். எனக்கு இந்த சமைச்ச ஒவ்வொரு ஐட்டமும் வந்து சாஸ் விருப்பமானதான்.
வழமையாகவே நாங்கள் மல்லாய் பயணம்னு சொன்னால் காலையில் தான் போகிறது. இந்த மாதிரி என்ன சொல்கிறது, இது முக்கியமான வேலை திட்டங்களாக என்ன சொல்கிறது, அந்த மாதாந்த கொடுப்பினதெல்லாம் கொடுத்தாச்சுது. அப்போ சரி, நாங்கள் இந்த சமையலை சமைச்சு எல்லாம் சாப்பிட்டு ஒரு ஆறுதலான பயணம் அமையட்டு பண்ணுறதுக்காக தான் இந்த தினம் மாலை நேர பயணமாக அமைய போதும். ஓகே, இருந்தாலும் எனக்கு வந்து மழை பெய்துட்டு கேட்க பயணம் செய்கிறதுன்னு ரொம்ப பிடிக்கும். இன்னும் அம்மாவுக்கு சொல்லலை, எனக்கு தான் அம்மாவுக்கு சொல்லணும். அம்மா நாங்கள் நீ பின்னேரம் நல்லா இப்போ சொல்ல ஏன் இருந்துட்டு இவ்வளோ நேரத்துக்கு எவ்வளோத்துக்குற எனக்கா பேசுவா. அம்மாட்ட ஒரு பேச்சு வேண்டி தான் நாங்கள் பயணிக்க போகிறோம். இன்னைக்கு ரெண்டு ஸ்பெஷல், ரெண்டு வெஜிடபிள் ஆம்லெட், அப்புறம் வந்து நீத்துக்காய் சம்பல். அப்பா நீத்திக்காய் சம்பலோடய தனி எவ்வளோ சோறும் சாப்பிட்டு உண்மைக்குமே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதுக்குன்னே நீத்திக்காய் சம்பல் செய்யும்போது சொல்லியிருந்தோம். இப்போ நாங்கள் சாப்பிட்ற நேரத்துக்கு இந்த நீத்துக்காயில் வந்து தேசிப்புளி, உப்பு, அப்புறம் வெங்காயத்தில் சுவை எல்லாமே நல்லா ஊறி இருக்குமாண்டு அதே மாதிரியே இருக்குது. வெண்டிக்காய் பால் கறிக்கு வந்து தக்காளி பழம் வதக்கி போட்டால் உண்மைக்குமே நல்லா இருக்கும். வாவ், எல்லாத்துக்குமே நேற்றுக்காய் சம்பல் செமையாக இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் வயிறாரு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் எல்லாமே ரெடி ஆகிட்டோம். நல்லாகி இப்போ நேரம் வந்து சரியாக 3:30. நான் இப்போ அனுவாக்கள் விட்ட பேர் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் எங்களோட பயணம் வந்து 4 மணி அளவில் தான் நாங்கள் போகிறோம். அப்படியே வந்து வடிவேலாம் சமைச்சு சாப்பிட்டாச்சு தானே. அனுகிட்ட பின்னேரம் ஒரு டீயையும் குடிச்சிட்டு அப்படியே போவோம்னு இருக்கேன். நாங்கள் எல்லாமே ரெடி ஆகிட்டோம். என்ன கட்டத்தில் வர கோரியும் இல்லை.
பயணங்கள் முடிவதில்லை. ஓகே, எல்லாமே ரெடி பண்ணி வந்தாச்சு. அப்புறமா வந்து பாருங்கள், 2 ஊர் முட்டை இருக்குது. இதை கொண்டு போய் கிளியப்பாக கொடுப்போம், அவசியமானது. இப்போ போய்க்க இதை கொடுத்துட்டு அப்புறமா வந்து இனிமேல் போடுற முட்டையும் அண்ணாவியல் கொண்டு போய் கொடுப்பேன். அதை இஞ்சுமாவும் கிளியப்பாவும் சாப்பிடுவேன். ஓகே, சரி, ஓகே, இதுதான் இன்றைய தினம் எங்களுடைய நிகழ்வுகள். அதையும் வந்து உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். மாலை நேரம் எங்களை மல்லாவியை நோக்கிய பயணமாக அமைய போது, அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு சூப்பரான லஞ்சை முடிவாக சாப்பிட்டு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்ட்ரென்த்தான traveling காக தான் இருக்க போது எங்களுடைய இன்றைய தினம் பயணமும். ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ளுப்பேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். SSV vlog சேனலுக்கு முதல் முறை அவரவர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதுவரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.
நாங்கள் போயிட்டு வர போகிறோம். வடிவா உடும்பு எங்கே அமைச்சு நீங்களும் வடிவா சாப்பிடுங்க. நைட்டுக்கும் சாப்பாடு இருக்குது. அப்புறமா நாளையிலேருந்து உங்களோட சமையல் தொடரட்டும். என்ன இன்னும் 2 நாட்களில் வந்துடுவான். சரி, கவனமாக இருங்கோ. பொழுதுபோக்கு டிவியை பாருங்க. ஓகே தானே, சந்தோஷம் என்ன? பாய்
Bye bye bye.
Okay, இப்போ இங்கே வந்தது கம்மியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை சொல்கிறது சர்ப்ரைஸ் கிஃப்ட் என்று சொன்னால் நான் எதிர்பார்க்கல வேறு. அப்புறம் முந்தைய தான் கிருஷ்ணா கொழும்பால வந்தது. அக்கா கொழும்பால கிருஷ்ணா வேண்டிட்டு வரல, யாரோ எங்களோட ஒரு சப்ஸ்கிரைபர் அக்கா கொடுத்துருக்குறா. ஸோ வந்து பார்த்தது வந்து எனக்கு இந்த ப்ரெஷ்ஷை பார்க்க வித்தியாசமாக இருக்குது. வெரி நேச்சுரலி பாருங்க, மரத்தில் செய்தானது. இந்த கலர் இவ்வளோ நாளும் என்னட்ட இல்லை. பாருங்க, பிங்க் கலரில் க்யூட்டெக்ஸ். அப்புறமா வந்து லிப்ஸ்டிக், நல்ல ஒரு சென்ட். சின்ன கிஃப்டாக இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஓகே, அப்போ கிஃப்ட்டும் வேண்டியாச்சு. நாம புறப்பட போகிறோம். பாய்.